குண்டு பல்புன்னு சொல்லக்கூடிய குண்டு பல்ப் இருக்குது. ஸ்கை லைட்னு சொல்லும் போது எங்கட ஹோல்சேல் அல்லது ரிட்டைலாக வாங்கக்கூடிய ஒரே இடம் தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் கிராஸ்ல வரும்போது சரியா வந்து 100ஆம் நம்பர் மார்க்கெட் இருக்குது. 100ஆம் நம்பர் மார்க்கெட் இந்த உள்ளுக்கு நெடுவ பார்த்தீங்கன்னா கடைசி தான் 100 கீழ் 12ன்ற மார்க்கெட். யூடி லங்காவுக்காக ஆக்கிரமித்தவர்கள் நேரடியாக நாங்கள் இருக்கிறோம் வந்து ஸ்கை லைட். ஸ்கை லைட் ஹவுஸுக்கே போடக்கூடிய வைவர்ண வர்ணங்கள் கூடிய இந்த லைட் இருக்கின்றது. அவ்வளோ செய்யற இப்போ ஏறத்தாழ இந்த கடை எடுத்து எவ்வளவு காலம் இருக்கு? 6. பிசினஸ் என்ன மாதிரி போகுது? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. இனி எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு உங்களுக்கு? யார் சரி சப்போர்ட் பண்ணாங்களா இல்லாட்டி உங்களுக்கு என்ன?
ஃபேமிலி பிஸ்னஸ் நானாக இருந்து.
எல்லாரும் இது வந்து ஃபேமிலி பிசினஸ் தான். இது வந்து லைட்டிங் வந்து இவங்களோட ஷேடிங் வந்து எல்லாம் வந்து ஃபேமிலி பிசினஸ் தான் ஸ்டார்ட் பண்ணது. அதன் அடிப்படையில வந்த ஒரு பிசினஸ் மேன் தான் இவர். என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது சொல்லுங்க.
வீட்டுக்கு தேவையான ஹவுஸ் பல்ப்.
ஹவுஸ் பல்ப்.
ஹவுஸ் பல்ப் இருக்குது.
ஓகே.
பைக்கில் வர ஐட்டம் 12 வாட் இதில் லைட் எல்லாம் மிச்சம் லைட் ஐட்டம் தான்.
மெயினா வந்து இதுல வந்து டெக்கரேஷன் லைட் தான் போய் கொண்டிருக்கின்றது. கட்டாயம் வந்து பாருங்க. உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸும் கிடைக்கும், ரீட்டைல் பிரைஸும் கிடைக்கும். ஹோல்சேல் எடுக்கும் போது உங்களுக்கு நல்ல மலிவா கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு UTV Lanka மூலம் வந்து சொல்லுன்னு சொல்லுங்க, ஸ்பெஷலா டிஸ்கவுண்ட் தருவாரு. நீங்க பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரியான ஐட்டம் கிடைக்கும். Original good qualities.
Repair பண்ணுற பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே.
ரெப்பேரிங் பார்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க ரெப்பேரிங் பண்ணி கொடுக்குறதா?
ரெப்பேர் பண்ணுற பார்ட்ஸ்.
பார்ட்ஸ் இருக்குது. தேவையான மாதிரி ரெண்டு மாதிரி செஞ்சு கொள்ளணும் வேணா.
பைக் பல்புக்கு வரத பார்ட்ஸ், அழிக்கிற பல்ப் ஹோல்டர் இதெல்லாம் வரும்.
ஹைர் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை இங்கிருந்து விடைபெறுகின்ற யூடி லங்காவுக்காக ஆக்கிரமித்தவர்கள் நேரடியாக ஸ்கை லைட்ல.